நத்தத்தில் கஞ்சா விற்பனை செய்த சிறுவன் உட்பட 9 பேர் கைது. 1 கிலோ கஞ்சா, 8 செல்போன்கள், ஒரு எடை மிஷின் பறிமுதல். தனிப்படை போலீசார் நடவடிக்கை. புதன்கிழமை இரவு 8:20 மணி அளவில் கிடைக்கப்பெற்ற தகவலின்படி திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் பகுதியில் கஞ்சா விற்பனை செய்யப்படுவதாக தனிப்படை போலீசாருக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் நத்தம் பகுதியில் தீவிர ரோந்து மற்றும் கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டிருந்த போது நத்தம் செங்குறிச்சி ரோடு செட்டிக்குளம் பகுதியில் கஞ்சா விற்பனை செய்த நத்தத்தைச் சேர்ந்த கண்ணன் மகன் செல்வ பிரகாஷ் வயது 23, சாகுல் சையது மீரான் மகன் அஜித் மீரான் வயது 28, மோகன் மகன் பிரவீன்குமார் வயது 24, அக்பர் மகன் ஆசிக் என்ற வெள்ளை வயது 25, சின்னு மகன் விஷ்ணு வயது 23, உயிர் முகமது மகன் முகமதுல்லா மஸ்தான் வயது 24, மாரிமுத்து மகன் பிரகாஷ்ராஜ் வயது 21, தேனியைச் சேர்ந்த ராஜு மகன் ஆகாஷ் வயது 23 மற்றும் 17 வயது சிறுவன் ஆகியோரை தனிப்படை போலீசார் கைது செய்து அவர்களிடமிருந்து 1 கிலோ கஞ்சா, 8 செல்போன்கள், ஒரு எடை மிஷின் ஆகியவற்றை பறிமுதல் செய்து நத்தம் காவல் நிலையத்தில் ஒப்படைத்தனர். இதுகுறித்து நத்தம் காவல் நிலைய ஆய்வாளர் சிவராமகிருஷ்ணன் தலைமையிலான போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.